உருவங்களுள் உள்ள புதிர்களின் மூலம் உருவங்களின் மதிப்பை கண்டுபிடிக்க கொடுக்கப்பட்டிருக்கிற சமன்பாடுகளை பாருங்க. 6 மாதுளை பழங்களின் மதிப்பு 24. அப்ப ஒரு மாதுளையின் மதிப்பு என்ன? 24/6 4. இப்ப அடுத்த தராசை பாருங்க. ஒரு மாதுளை, அரை மாதுளை, அப்புறம் 3 அன்னாசி பழங்கள். மாதுளையின் மதிப்பு 4ன்னு தெரிஞ்சிருச்சுல, அப்ப அரை மாதுளையின் மதிப்பு 2. 4 + 2 6. 27 - 6 21. அப்ப 3 அன்னாசி பழங்களின் கூடுதல் 21. அப்ப ஒரு அன்னாசி பழம் என்ன மதிப்பா இருக்கும்? 21/3 7. இப்ப அடுத்த படத்தை பாருங்க. 1.5 மாதுளை, 3 ஆப்பிள், ஒரு அன்னாசி பழம். இவைகளின் மதிப்பு 40. 1.5 மாதுளை 4 + 2 6, ஒரு அன்னாசி பழம் 7. 6 + 7 என்ன? 13. 40 - 13 27. 3 ஆப்பிள்களின் மதிப்பு 27. அப்போ ஒரு ஆப்பிள் மதிப்பு என்ன? 27/3 9. மாதுளையின் மதிப்பு 4, அன்னாசி பழத்தின் மதிப்பு 7, ஆப்பிளின் மதிப்பு 9. ஆப்ஷன்ல இருக்கா? ஆப்ஷன் சில இருக்கு. டிக் பண்ணிக்கலாமா? புதிர் உருவங்களுள் உள்ள மதிப்புகள் 4, 7 மற்றும் 9 ஆகும்.